ஹலோ வணக்கம். நான் இன்னைக்கு ஒரு உண்மை நிகழ்வு தாங்க இது. என்னை நெகிழ வைத்த ஒரு நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். இதை எனக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு நல்லா ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணுறேன். அதாவது எனக்கு ஒரு மகள், அவளை நான் திருமணம் பண்ணி கொடுத்துட்டேன். அவள் சென்னையில் ஐடி ஃபீல்டில் தான் அவள் ஜாயின் பண்ணான். அப்போ ஐடி ஃபீல்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போனாங்க அவங்க. ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ளே நான் ஆனால் போகாத அப்படின்னு சொல்லலை, பட் எனக்கு உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பயந்தாங்க உண்மையாக சொல்லணும்னா. ஏன்னா அதில் கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள சுச்சுவேஷன், அங்கே உள்ள அட்மாஸ்பியர் இதெல்லாம் நம்ம பொண்ணை மாற்றிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் உள்ளுக்குள்ளேயே ரொம்ப பயந்தேன்னு கூட வச்சிங்களேன். இருந்தாலும் சரி நம்ம ஒரு தடைக்கல்லாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மட்டும் சொன்னேன், ரொம்ப டிசிப்ளின்டாக இருக்கணுமா அப்படின்னு மட்டும் தான் நான் அதுக்கு கொஞ்சம் ஒரு அட்வைஸ், அது ரொம்ப பெருசாலாம் கூட சொல்லலை, சொல்லிட்டேன். எனக்கு இன்னைக்கு வந்து 2 நாளாக எனக்கு வந்து அதில் வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நாம் அப்படி யோசிச்சது வந்து தப்போ அப்படிங்கிறத நான் உணர்ந்தேங்க. ஏன்னு வச்சிங்கன்னா அவள் 2 நாள் லீவ் இல்லைங்களா, 3 நாள். அதனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அவங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸு ஒரு 5 பேர் கூட வரேம்மா அப்படின்னு சொன்னான். நான் கூட சரி ஏதோ கேர்ள்ஸ் ஃப்ரெண்டு வராங்க போல அப்படின்னு சொல்லி அடிச்சுட்டு ஓகே சொன்னேன். எங்கள் மருமகனும் வந்தாங்க, மகள் மருமகன். அதில் 3 பெண் குழந்தைங்க, என்னுடைய 2 ஆண்மகன், மொத்தம் 5 பேர் வந்தாங்க. வந்ததும் எல்லாம் சோஷியலாக பழகுனாங்க, ரொம்ப சோஷியலாக கேஷுவலாக. எனக்கு வந்து அதில் அதை பார்த்து பார்த்து நான் ரொம்ப வியந்து போனேங்க. அந்த 2 பசங்க என்னம்மா ஒரு வந்து எந்த ஒரு வித்தியாசமுமே இல்லைங்க. நம்ம வீட்டில் நம்மளுடைய கூட பிறந்த சகோதரர் அப்படி ஒரு ஃபீலிங் அந்த பசங்கள்கிட்ட. என்ன ஒரு டிசிப்ளின், என்ன ஒரு கண்ணியம், எப்படி தன்னுடைய கூட ஒர்க் பண்றவங்களுக்கு என்ன கொடுக்குற மரியாதை எல்லாமே எனக்கு அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து வியந்துகிட்டே இருக்குங்க. அவங்க சோசியலாக பழகுறதெல்லாம் பார்த்தா நம்ம இந்த காலத்துல இல்லையே, படிக்காம போயிட்டோமோ, இந்த காலத்து சுச்சுவேஷன்ல நம்ம வேலைக்கெல்லாம் போகாம போயிட்டோமோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா நாங்கெல்லாம் வெளியில போகும்பொழுது ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளதான் நாங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு வருவோம். ஒரு ஃப்ரெண்ட்ஸ்ன்னு பார்த்தாலும் கேர்ள்ஸ் தான்.
ஆஃபீஸில் ஜென்ஸ் ஒர்க் பண்ணாலும் அது ஒரு லிமிட் இருக்கும் எல்லாத்தையுமே. அந்த லிமிட்டு அங்கே ஆஃபீஸோடய முடிஞ்சிடணும். வீட்டில் வந்து கூட எனக்கு அதை பேசக்கூட முடியாத அளவு தான் அந்த காலத்தில் அந்த ஒரு சுச்சுவேஷன் இல்லைங்களா? மோஸ்ட்லி நிறைய பேர் அப்படி தான் இருந்திருப்பாங்க. ஒன்றா ரெண்டு குடும்பங்கள் வந்து வித்தியாசமாக இருந்திருக்கலாம். ஆனால் இதை பார்க்கும் பொழுது இதை மாதிரி ஒரு லைஃப் நம்மளாம் மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. அப்போ இந்த 2K kids எப்படிலாம் இருப்பாங்களோ அப்படின்னு நீங்கள்லாம் பயப்படுறீங்க பார்த்தீங்களா? அது வந்து இல்லைன்னு அவங்க ப்ரூவ் பண்ணினாங்கங்க. அவங்களுடைய நடவடிக்கைகள், அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய மரியாதை. இந்த காலத்துல மரியாதையே இல்லை பிள்ளைங்களுக்கு, எப்படி எப்படியோ மாறிட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? அதெல்லாம் காமனா சொல்றதுங்க, ஏதோ ஒரு குருட்டாம்புக்கில் சொல்றாங்க போல. அந்த பசங்க பாண்டிக்கு வர்றாங்க அப்படிங்கும் என்ன ஒரு உணர்வு இருக்கும் எல்லாருக்கும்னா, ஏதோ இங்க வந்து பாண்டிச்சேரி சுத்தி பார்க்க வர்றாங்க, வேற மாதிரி தானே பேசுவாங்க, அப்படி ஒரு சின்ன தாட்டு கூட எனக்கு வந்தது. பட் ஆனாங்க அந்த பசங்க ரெண்டு பேருமே எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதாங்க. ஒரு காஃபி டீ குடிக்கல, இல்லை டீ குடிக்கிறவங்க காஃபி குடிக்கிறவங்கலாம் கெட்டவங்கன்னு சொல்லலை, பட் சொல்றேன், இந்த காலத்துலையும் என்ன ஒரு தன்மை, ரெஸ்பெக்ட், அந்த மரியாதை பெரியவங்களுக்கு கொடுக்கறது, சோசியலா தன்னை கூட ஒர்க் பண்றவங்களை ஒரு சகோதர சகோதரி அந்த ஸ்தானத்துல வச்சு மரியாதை கொடுக்கறது. இந்த பசங்களும் அதுங்களை வாடா போடான்னு தான் கூப்பிடுறாங்க. ரொம்ப அப்படியே கேஷுவலா நம்ம தம்பியை தாங்க அண்ணனை கூப்பிடுற மாதிரி தான் இருக்குது அதுங்க பழகுறது. சாப்பிடக்குள்ள எல்லாம் சேர்ந்து தான் சாப்பிடணுன்ட்டு ரவுண்ட் கட்டி உட்காந்து சாப்பிட்டு, ஆன்ட்டி ஆன்ட்டி நம்மளையும் பிடிச்சி உட்கார வச்சு நம்மளையும் சாப்பிட வச்சு, பிளேட்லாம் கொடுக்கவே இல்லைங்க. அவங்களே எடுத்துட்டு போய் அவங்களே க்ளீன் பண்ணி அவங்களே ஷெல்ஃபில் வச்சுட்டு, படுத்த பாயை மடிச்சு வைக்கிறதுன்னா, பெட்ஷீட் மடிச்சு வைக்கிறது என்ன, பசங்கங்க எப்படி அந்த குடும்பத்தினுடைய ஒரு பையன் கொஞ்சம் எனக்கு தனியாக நான் பேசிகிட்டு இருந்தேன் மற்றவங்களாம் தூங்கும் பொழுது, அந்த பையனுடைய அம்மா சாதாரணமான வேலைங்க. அவங்க இந்த அவங்களுக்கு ரெண்டு பசங்களாம் படிக்க வச்சு நல்ல நிலைமை கொண்டு வந்திருக்காங்கங்க. எப்படி ஒரு டிசிப்ளின் தான் அந்த பையனை வளர்த்துருக்காங்க பாருங்களேன். இல்லை அந்த என்ன ஒரு, அதாவது நம்ம வந்து இப்ப சமுதாயம் மாறிட்டு கெட்டு போயிட்டு அப்படின்னு ஒரு சாரார வச்சு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இல்லை மாறலை அப்படிங்கிறதுக்கு ஐடி ஃபீல்டுனா நீங்க பயப்பட தேவையில்ல, எல்லா பசங்களும் அப்படி இருக்க மாட்டாங்க. வளர்ப்பு வளர்ப்பு வளர்ந்த விதம், எந்த சுச்சுவேஷன்லையும் அவங்க தன்னிலை இழக்காம இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் உணர்ந்தேங்க.
எனக்கு வந்து நட்புக்கு ஒரு இலக்கணம். நட்பு வந்து நம்ம காலத்துலலாம் ஆண்கள் நட்பு பெண்கள் நட்புன்னு தனித்தனி வட்டமாக தான் இருக்கும். பாய்ஸ்க்குன்னா ஒரு பாய்ஸ், கேர்ள்ஸ்க்குன்னா கேர்ள்ஸ் அப்படிங்கிறது இல்லாமல் ஆண் பெண் இருபாலரும் ஒரு அந்த நட்பு இருக்கு பாருங்களேன். என்னம்மா ஒரு அழகான நட்பு அது. வந்து எனக்கு இதை உங்கள்கிட்டலாம் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். உங்கள் பசங்களை கண்டித்து வளங்க. ஆனால் ஒரு நல்ல நண்பர்கள் இருந்தால் அதை நீங்கள் தாராளமாக அலோவ் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு நான் கண்கூட பார்த்தேங்க. இந்த பதிவு உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.